நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுப ஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நடந் நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா அப்பா தான் டே இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ஏன்னா மேஷத்துக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். பணம் வரக்கூடிய யோகம் மேஷத்துக்கு இருக்குன்னு சொன்னோம். இப்போ ரிஷபம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிரக சேர்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இணைகிறார். எப்படி? ராசிக்கு ஏழாம் வீட்டில், ராசிக்கு ஏழாவது இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன். சூரியன் ரிஷபத்துக்கு யாரு? நான்காம் அதிபதி. சரி, அதே போல் எட்டு பதினொன்று கூடிய குரு. ஆனால் அவர் பாருங்க, ராசிக்கு மூணாம் இடத்தில் எட்டாம் அதிபதி மூணில் மறைவு சிறப்பு. எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைவு சிறப்பு. பதினோராவது வீட்டில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி எட்டாம் அதிபதியோட கெட்டவன் கெட்டில் ராஜயோகம், குருவோட தொடர்பு. இந்த சனி குரு இருக்கே, இது மறைமுகமான யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குரோர்ஸ் கணக்கில் பண்ணுறீங்களா, ஒரு விவசாய பெருமக்களாக இருக்கலாம், இல்லை கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த நாடு எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்கள் இருங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான். ஒரு வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை குடும்ப பெண்களாக இருக்கலாம். இப்போ பணங்காசு பண கஷ்டம், அந்த கடன் சுமைகள்ங்கிறது எல்லாருக்கும் காமனானது. அதனால் இது யாருக்கும் பேங்க் சைடு, இப்போ பேங்க்கே இருந்தால் கூட வராத பணம் காசுன்னு அவங்க ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, நிலுவைத் தொகைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்போது யாராக இருந்தாலும் இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனை, நாட்டுக்கே அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது லட்சம் கோடிங்கிறாங்க. இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் அது இன்னும் பெருசாக இருக்கும். அப்போ யாராக இருந்தாலும் இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனை நாட்டையே, ராஜாவுக்கே உரியது. அது அது உங்களுக்கோ எனக்கோ ஏதோ தனிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அப்போ ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய கடன் சுமைகள், உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்குமேயானால் அது இந்த டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் சரியாகிறதுக்கான ஒரு நல்ல நேரம் வருது. நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் காணாமல் போகிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. சார், உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் சார் தெரியும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசியில் தான் நிறைய தொழிலதிபர்கள், நிறைய அரசியலில் ஈடுபட்டிருக்க அரசியல் சேர்ந்தவர்கள், அரசியலில் இருக்கக்கூடிய நிறைய அன்பு நண்பர்கள், அன்பர்கள், முதல் நிலையில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய தோழர்கள், இதெல்லாம் ரிஷபராசியில் தான் அதிகம். அரசு பதவி, அரசாங்க பொறுப்புகள், அரசாங்கத்தில் நல்ல போஸ்டிங்கு, இதெல்லாம் ரிஷபராசியில் அதிகம். அதிலும் குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இதெல்லாம் கொடிகட்டி பறக்கக்கூடியது. மிருகசீரிஷம் அரசியல் ஜெயிக்கிறதுக்காக போராடுவாங்க. மிருகசீரிஷம் சினிமா துறை ஜெயிக்கிறதுக்காக போராடுவாங்க. அப்போ பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய தனித்தனியாக இந்த நீங்கள் ரோகிணி நட்சத்திரம்னா எப்படி இருப்பீங்க, கிருத்திகைனா எப்படி இருப்பீங்க, மிருகசீரிஷம்னா எப்படி இருப்பீங்க, தனித்தனியாக நம்மளால் உணர முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய பணங்காசுகள், பண கஷ்டங்கள் தீருவதற்கான ஒரு வாய்ப்பு. நீங்கள் என்னதான் உயர்ந்த இடத்துல, உயர்ந்த ஸ்தானத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கஷ்டங்கள் அப்படின்னு தனியாக வரும்போது ரிஷபராசிக்கு அது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வம்பு வழக்கு சிக்கல்ல ஒரு சில ரிஷபராசி என்பர்கள் ஒரு சில ரிஷபராசி என்பர்கள் என்ன மாதிரியான வம்பு வழக்கில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் எப்படி இருக்குது, விடுபட்டு போன தொழில் மீண்டும் கிடைக்குமா, ஆனால் ஒரு விஷயம் உண்டு. ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒருத்தர் கீழே நின்று செய்கிறீங்க அப்படி வச்சுப்பேன். ஒரு பெரிய அரசியல் தலைவர் இருக்கார், அவருக்கு ரெண்டு மூணு வேலை கிட்டேருந்து செஞ்சு கொடுக்குறீங்க, பொறுப்பாக ஒரு நல்ல பேர் வாங்கிட்டீங்க. உங்களுக்கும் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு, அவருக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ அவரை வச்சு இன்டைரக்டாக நீ போய் அவன்கிட்ட அந்த ரிஷபராசி இருக்கான் பார்த்தாயப்பா, அவனை வச்சு செஞ்சுக்கோன்னு அவர் ரெண்டு மூணு இடத்துல கை காமிப்பார். இல்லை அவருடைய சொந்த வேலையை கூட, தம்பி ரிஷபராசி இங்கே வாப்பா, இது என்னோடய வேலை இல்லை இவருடைய வேலை, இன்னொருத்தர் கை காமிச்சு உங்களை செய்ய சொல்லுவார். அதெல்லாம் சில காரணங்கள் இருக்கும். அதை போல் ரிஷப ராசி என்பர்களே, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், புதிய ஒப்பந்தங்கள், பணி ஒப்பந்தங்கள், ஆர்டர்ஸு, அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுறது, ஆர்டர்ஸு சைன் பண்ணுறது, அதே போல் அட்வான்ஸ் ரிசீவ் பண்ணுறது, பேமெண்ட் ரிசீவ் பண்ணுறது, இதை போல் பணயோக தனயோக வாய்ப்புகள் அமையும். அப்போ இது உங்களுக்கு அமையணும்னா நீங்கள் என்ன செய்யணும், இதுதான் கேள்வி. அப்போ ரிஷபராசிக்கு இருக்குது, ரிஷபராசிக்கு எத்தனை பர்சன்ட் இருக்குது? கண்டிப்பாக ஒரு எண்பத்தஞ்சு சதவீ சதவிகிதம் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு நல்ல யோகம் இருக்குது. கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லைங்க. சுகர் மகரிஷி அப்படின்னு ஒரு மகரிஷி இருக்கார். அந்த சுகர் மகரிஷியை நல்லா வழிபாடு, ஒரு சில மந்திரங்கள் இருக்குது, அந்த மந்திரங்களை சொல்லி உச்சாடனம் செய்து நல்லா வழிபாடு செய்யணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட அக்யூரேட்டாக சொல்லணும்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் எந்த மாதிரியான குருவை வழிபாடு செய்ய வேண்டும், அது எந்த மாதிரியான ஆலயத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும், எந்த திசையில் இருக்க கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும் அப்படிங்கிற சூட்சம விதிகளை கண்டறி, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ அதை கண்டறிந்து அதன்படி வழிபாடுகளை நடத்துவீர்களேயானால் இடதோஷங்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக இருந்தாலும், அப்போ எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷப ராசி என்பர்களே, அது உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ நிச்சயமாக ரிஷப ராசி என்பர்களே, இந்த தனயோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும்.